அனைத்து வடக்கு கிழக்கு பண்ணையாளர்களுக்கும் வணக்கம். பண்ணையாளர்களுக்காக சிறிய சிறிய தகவல்களை நாங்கள் வழங்கி வருகிறோம். பண்ணை தொழில் கடினமானது, சவாலானது என்று கூறினாலும் பலர் பண்ணை தொழிலை செய்ய முயற்சிக்கிறார்கள். ஆனால் ஒரு சிலரே வெற்றியை அடைகிறார்கள். அவர்கள் எமது குரூப்புக்குள் இருப்பது எமக்கு பெருமை அளிக்கிறது. வெற்றியாளர்கள் எவ்வாறு வெற்றியடைகிறார்கள் என்பதனை அறிந்து கொண்டு அதை திருத்திக் கொள்வதன் மூலம் எமது பண்ணையை செய்யக்கூடியதாக இருக்கும். அனைவரும் இலங்கையில் பண்ணை தொழில் செய்வதால் ஒரு ஒருவருக்கு இருக்கும் கஷ்டம் மற்றவருக்கு இல்லை என்று அர்த்தமில்லை. ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எவ்வாறு சூட்சுமமாக கையாள்கிறார்கள் என்பதே உண்மையான விடயமாக காணப்படுகின்றது. அண்மையில் நான் ஒரு ஆட்டுப்பண்ணைக்கு சென்றிருந்தேன். அது கண்டியில் அமைந்திருந்தது. மிகவும் நுணுக்கமான முறையில் தீவன உற்பத்தியை மேற்கொண்டு நூற்றுக்கணக்கான ஆடை மிகச் சிறிய இடத்தில் வளர்த்து வருவது நிச்சயமாக பாராட்டப்பட வேண்டிய விடயம். அதில் அடைத்திருக்கும் ஆட்டு கொட்டிலானது இதற்கு முதல் நான் எந்த யூடியூப் சேனலிலும் பார்த்ததில்லை. இவ்வாறான மிக திறமையான பண்ணையாளர்கள் எமது பண்ணையாளர் சங்கத்தில் இருப்பது உண்மையில் பெருமைப்பட வேண்டிய விஷயம். நான் பண்ணை தொழிலை ஆரம்பித்து பெற்றுக்கொண்ட முக்கிய சொத்துக்களில் மிக மிக முக்கியமானது சிறந்த பண்ணையாளர்களின் தொடர்பாடலே ஆகும். இதனால் தான் பல இழப்புக்களை நான் தவிர்த்து கொண்டு வருகிறேன். என்னை பொறுத்த மட்டில் வடக்கு கிழக்கில் இருபது இருபது உண்மையான பண்ணையாளர்கள் உருவாகுவார்களேயானால் அது சுய உற்பத்தியில் ஒரு மைல்கல்லாக அமையும். இன்று எத்தனையோ மானியங்கள் அரசாங்கத்தினால் அறிவிக்கப்படுகின்றது. ஆனால் அதற்கு தகுதியானவர்களை கண்டுபிடிப்பது மிகச் சிரமமாக உள்ளது. எல்லா பண்ணையாளர்களும் அவர் மாடு வளர்த்து லாபம் அடைகிறார், இவர் ஆடு வளர்த்து லாபம் அடைகிறார், இவர் கோழி வளர்த்து லாபம் அடைகிறார் என்று தாங்களும் அதையே செய்ய முயல்கிறார்கள். எமது இடத்தில் எமக்கு வசதிக்கு ஏற்றாற்போல் என்ன வளர்ப்பதன் மூலம் லாபம் அடையலாம் என்பதனை கருத்தில் கொண்டு தொழிற்படும் போது மாத்திரம்தான் பண்ணை தொழிலில் லாபத்தை அடைய முடியும். எங்களால் ஓர் இரு முயற்சியிலேயே லாபத்தை பெற முடியுமா இல்லையா என்பதனை உறுதியாக கூற முடியும். தோல்விக்கான காரணத்தையும் கண்டறிய முடியும். ஒரு சிலரின் விவசாய உற்பத்தி எம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. சாதாரணமான கீரையை ஒரு மாதத்துக்குள் வளர்த்து ஒரு சிறிய இடப்பரப்பிலேயே லட்சங்களை சம்பாதிப்பவர்களும் இருக்கிறார்கள். அவ்வாறு கொச்சி தோட்டங்களை அமைத்து எமது பகுதியில் கழுதாவளை என்னும் இடத்தில் பல லட்சம் ரூபாய்களை லாபமாக பெறுகிறார்கள் என்பது பலருக்கு தெரியும். ஒரு சிறிய அளவிலாவது சரியான முறையில் பண்ணை தொழிலை செய்து நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம். நன்றி.